Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த தருணம். இப்ப நம்ம முத்து மீனாவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருடன்களை புடிச்சு கொடுத்துட்டாங்க இல்லையா? லைட்டா மீனாவுக்கு கூட கையில அடிபட்டுருச்சு. இந்த விஷயத்த நம்ம பரசு நேரா போய் கறிக்கடைக்கார மாமா கிட்ட சொல்றாங்க. அவங்கள சும்மாவே நம்ம அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு மாலை மரியாதைலாம் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாலையை எடுத்துக்கிட்டு மேலதாளத்தோட நம்ம மாமா முத்துவையும் மீனாவையும் பாக்குறதுக்கு போறாங்க. அங்க முத்துவும் மீனாவும் கறிக்கடைக்காரரை பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம கறிக்கடைக்காரரும் முத்துவையும் மீனாவையும் பார்த்துட்டு என்ன செய்யறது என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே அமைதியாவே நின்னுட்டாப்ல. பக்கத்துல இருக்கிற பரசுதான் இவரு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்த மாப்பிள்ளையோட தாய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவரு ரொம்ப நல்லவரு வல்லவரு அப்படின்னு புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துவும் ஆமா இவரு பயங்கரமான நல்லவரு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரு எதுக்கு எனக்காக மாலை மரியாதை எல்லாம் செய்யணும், இவருக்கு தான் நாங்க மாலை மரியாதை செய்யணும் அப்படின்னு அவரு கொண்டு வந்த மாலைய அவருக்கே போட்டு விட்டாரு. இவரை இங்க வச்சு நான் பாராட்ட போறது இல்ல, இன்னொரு இடத்துல வச்சுதான் பாராட்ட போறேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இங்க வீட்டை காமிக்கிறாங்க. நம்ம விஜயா வந்து ரோஹிணியோட புராணத்தை பாட ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணியோட ஃபேமிலி எப்படியாப்பட்ட ஃபேமிலி அப்படி இப்படின்னு சொல்லி ரோஹிணிய புகழ்ந்துகிட்டு இருக்கும் போதே நம்ம முத்துவும் மீனாவும் என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம முத்து வந்த உடனே எங்க இருக்கிறாப்ல மனோஜ், ரோஹிணி பார்லர் அம்மாவெல்லாம் கூப்பிடுங்க, இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது, இன்னைக்கு வீட்டுல ஒரு பூஜை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நம்ம முத்துவும் மீனாவும் ஏதேதோ கதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்ப இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு விஜயாவுக்கு பயங்கரமா வெறுப்பாகுது. அத இன்னொருத்தர் வந்து சொல்லுவாரு அப்படின்னு உடனே வாங்க மாமா அப்படின்னு கூப்பிடுறாப்புல நம்ம முத்து. பார்த்தா நம்ம கறிக்கடைக்காரரு நிக்கிறாப்புல. எல்லாருக்குமே ஷாக்கிங் ஆகுது. இங்க மனோஜ் விஜயாவும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. இந்த பக்கம் ரோகிணி அதிர்ச்சியில நிக்கிறாங்க, என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. மனோஜ் வந்த உடனே என்ன எங்களுக்கு காசு கொடுக்கறதுக்காக வந்திருக்கீங்களா பிசினஸ்க்கு அப்படின்னு காசு காசுன்னு பேச ஆரம்பிக்கிறாப்புல நம்ம மனோஜ். எவ்வளவு கேவலமான ஜென்மமா இருக்கும் பாத்தீங்களா. சோ இங்க அவர் மாட்டுக்கு வந்து அப்படியே அமைதியாவே இருக்கிறாரு, எதுவுமே பேசவே இல்லை. நம்ம மீ முத்துவும் மீனாவும் தான் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் ரோஹிணி என்ன நடந்துச்சுன்னே தெரியாம எப்படியாச்சும் சமாளிச்சு பார்ப்போம்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடைசியா, அதாவது இன்னும் எபிசோடோட கடைசியா இவர் யாரு தெரியுமா? இவரு வேற யாரும் இல்ல, நம்ம பரசோட சம்பந்தி தான் இவரு, மாப்பிள்ளையோட தாய் மாமா அப்படின்னு சொன்ன உடனே விஜயா வந்து அப்படின்னா நீங்களும் ரோகிணி பரசு எல்லாம் சொந்தக்காரங்களா ஆயிட்டீங்களா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சந்தேகம் வரல இந்த விஜயாவுக்கு. சோ இதுக்கப்புறம் வந்து நம்ம முத்து உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இவரு மலேசியா மாமாலாம் இல்ல, இவரு மலேசியா பக்கமே போகல. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவர்கிட்ட பாஸ்போர்ட் கூட இல்ல, இவரு தான் அந்த கறிக்கடைக்காரரு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னும் episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.